நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன கூலி படத்தோட கலெக்ஷன் பற்றி அப்டேட் கிடச்சிருக்கு. கூலி படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னதான் கூலி படத்துக்கு மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ் கிடைச்சாலும் முதல் நாளில் உலக அளவில் 151 கோடி வசூல் பண்ணதாக அப்டேட் வந்துச்சு. இப்போது கூலி படத்தோட வசூல் பற்றி அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது கூலி படம் ரிலீஸ் ஆன நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது 4 நாளில் உலக அளவில் கூலி திரைப்படம் வந்து 404 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அடுத்ததாக நடிக்க போகிற SK24 படம் பற்றி அப்டேட் கிடச்சிருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவங்களோட SK24 படத்தை இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ண போகிறாருன்னு, இந்த படத்துக்கு சாய் அபயங்கர் மியூசிக் போட போகிறாருன்னு தகவல் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் நடிகை பாக்கியஸ்ரீ போர்ஸ் அவங்க நடிக்க போகிறாங்கன்னு அப்டேட் கிடச்சிருக்கு. நடிகர்கள் கலையரசன், தினேஷ் ரெண்டு பேரும் நடிச்சிருக்க தண்டகாரண்யம் படத்தோட ரிலீஸ் டேட்டை படக்குழு சொல்லியிருக்காங்க. தண்டகாரண்யம் படத்தை இயக்குனர் அதியன் ஆதிரை டைரக்ட் பண்ணுறாரு. டைரக்டர் ப ரஞ்சித் அவங்க தயாரிக்கிற இந்த படம் செப்டம்பர் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு படக்குழு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.